சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைய அனைவரோட அன்றாட வாழ்க்கையிலையும் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் விலையும் வந்துட்டு ஏற்ற இறக்கத்தோட காணப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில தான் கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அதாவது முதல் ஒன்று கேஸ் சிலிண்டர் இலவசமாக கொடுக்க போகிறதாகவும், இரண்டாவது அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அதில் முதல் ஒன்றாக இலவசமாக எப்படி அந்த கேஸ் சிலிண்டர் கொடுக்க போகிறாங்க, எதன் அடிப்படையில் யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். பிரதம மந்திரியின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் யோஜனா அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் அனைவருக்குமே கேஸ் சிலிண்டர் இலவசமாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இலவசமாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு டைம் கேஸ் சிலிண்டர் வாங்கும் போதும் உங்களுக்கு மானியமாக கிட்டத்தட்ட 350 ரூபாலேருந்து 400 ரூபா அப்படின்றது பெற்றுக்க முடியும். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 12 கேஸ் சிலிண்டர்கள் வீதம் உங்களால் வாங்கிக்க முடியும் இந்த திட்டத்தின் மூலமாக. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இலவசமாக உங்களுக்கு சிலிண்டர் மற்றும் கேஸ் ரெண்டுமே கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் மாதம் மாதம் நீங்கள் ஒரு ஒரு டைமும் சிலிண்டர் வாங்கும் போது அதற்கான மானியம் அப்படின்றது உங்களுக்கு 400 ரூபா வரைக்குமே வந்து இந்த திட்டத்தின் கீழே கிடைக்கும். முக்கியமாக 18 வயது மேற்பட்ட பெண்களுக்கு தான் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். அண்ட் இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே இந்த திட்டத்தின் கீழே இருந்து உங்களால் பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை சேர்ந்தவங்க எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி அப்படின்னு ஓபிசி பிரிவை சேர்ந்த அனைவருமே இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்துட்டு இந்த திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அதோட வெப்சைட் சொல்கிறேன், ஆன்லைன் மூலமாக தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்களே விண்ணப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்துக்கு போய்ட்டும் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். வெப்சைட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. https://pmuy.gov.in. So இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு உங்களுக்கு எந்த, அதாவது இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில்னு எடுத்துக்கிட்டோன்னா ஹெச்பி, பாரத், இந்தியன் சொல்லி நிறைய விதமான கேஸ் சிலிண்டர்கள் இருக்குது. எது உங்களுக்கு தேவைப்படுதோ ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி வந்துட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன கேட்குதோ அதை கொடுத்து அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒரு சில நாட்கள்லேயே நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ அது மூலமாக ஈஸியாக உங்களால் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். முக்கியமாக என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திட்டத்தில் இணைகிறவங்க யாரும் அவங்களோட பேரில் வேறு எந்த கேஸ் சிலிண்டரையும் வந்து பெற்றிருக்கக்கூடாது அப்படின்றத முக்கியமாக சொல்லியிருக்காங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் யாரெல்லாம் சிலிண்டர் வாங்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ஒரு குடும்பத்திற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண்டுக்கு வருஷத்துக்கு 15 சிலிண்டர் தான் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அதில் நமக்கு 12 கேஸ் சிலிண்டருக்கு மட்டும்தான் மானியம் அப்படின்றது நமக்கு கிடைச்சிட்ருக்கும். ஸோ இந்த 15 சிலிண்டருக்கும் மேலே யாருக்காச்சும் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஏஜென்சிக்கு போயிட்டு என்ன ரீசன், எதனால் தேவைப்படுது அப்படின்றத எழுதி கடிதமாக அவங்கக்கிட்ட கொடுத்த பின்னாடி தான் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இதுக்கு மேலே கேஸ் சிலிண்டர்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே கிடைக்கக்கூடிய கேஸ் சிலிண்டர் எதுக்குமே மானியமும் வழங்கப்படாது அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போவே நிறைய மக்களுக்கு மானியம் அப்படின்றது கிடைக்கிறதே இல்லை. அதுவும் அந்த 23 ரூபாலேருந்து 60 ரூபா வரையும் வரும். அதுவே ஒரு சில நபர்களுக்கு கிடைக்காம தான் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மானியம் அப்படின்றது இது வரைக்கும் வரல அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இதில் ஏதாச்சும் டவுட் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.